குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சரி, இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு எது அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களால நம்ம எப்படி இறப்பது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்மளை துன்பப்படுத்துறது ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நம்மளை அழிக்கக்கூடியது. அதாவது மகா வல்லமை கொண்டது. நம்மளை ஒரு நொடி பொழுது நம்மளை இறக்க வச்சிரும். நம்ம மனசுல துன்பம் தாங்க முடியல, நம்ம ஒரு அவமானத்தை சந்திச்சிட்டோம், இதை என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு நம்ம ஒரு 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 கோபத்துல, உச்சக்கட்ட கோபத்துல தன்னையே நம்மளையே நம்ம அழிச்சிக்கக்கூடிய வல்லமை எதுல உண்டு? இந்த எண்ணங்கள்ல உண்டு. சிவ சிவ. அப்படியேப்பட்ட எண்ணங்களை நம்ம எப்படி இறக்க வைக்கிறது, எண்ணத்தாலே எப்படி நம்ம செத்து போகிறது? ஏன்னா ஞானிகள் கையாண்ட விதம் இதுதான். ஏன்னா நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் நாமளா நினைக்கிறோமான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. நம்ம இந்த ஆன்மா ஒவ்வொரு பிறவியில பிறப்பு எடுக்கும்போது இந்த உடல் என்பது ஏதாவதா இருக்கட்டுமே, ஆடு மாடு கோழி ஒரு அட்டை புழு பூச்சி மிருகங்கள் எதுவாக இருந்தாலும் அதால வச்சு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு அடுத்த ஒரு பிறவியில எண்ணங்களாக நமக்கு வரும். இந்த எண்ணங்கள் நமக்கு இரண்டு விதமா உள்ள உடம்புக்குள்ள வேலை செய்யும். ஒன்று நல்வினை, மற்றொன்று தீவினை. நல்வினையா இருந்தா வெளியில வேலை செஞ்சிரும். ஆனா அந்த தீவினை எப்படி மனசுல வேலை செய்யும் அப்படின்னா, மனசை போட்டு உருக்கி அதை பிழிந்து மிகப்பெரிய ஒரு சோதனை, ஒரு துன்பத்துக்கு இது வயப்பட்டுரும் இந்த எண்ணங்கள். சிவ சிவ. அதனாலதான் சித்தர்கள் சொல்லுவாங்க, மனதை சரி பண்ணுங்க, மனசுல இருக்கிற அழுக்க விரட்டுங்க, மனம் சரியா இருந்தால் குணங்கள் சரியா அமையும், உடல் ஆரோக்கிய பெறும். மனசு மட்டும் சரியா பாத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வாழ்க்கையில நம்ம எல்லாமே நமக்கு சரியாகும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நான் ஆன்மீகத்துல நிறைய சின்ன, அதாவது இது உங்களுக்கு கேட்போருக்கு சின்னதா இருக்கும், ஆனா இது பெரிய விஷயத்தை தான் எளிமையா நுணுக்கமா நான் கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம இறைவன் நம்ம உடம்புக்குள்ள நம்மளோடய கலக்கணும் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாம இறைவன் கிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை விட இறைவன் நம் உடம்பில் நம்மளோட நம்மோடு அவர் பயணம் செய்யறது அவர் நினைக்கணும் இல்லையா? அப்போ அவரு நினைக்கணும் அப்படின்னாவே நம்மளுடைய நினைவுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா சுத்தமானதாக இருக்கணும், பரிசுத்தமானதாக இருக்கணும். அப்படி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம இறைவனை நினைக்க கூட வேண்டாம், அவரே நம்முள் நினைவில்லாமல் நம்முள் வந்துருவாரு. அப்ப இறைவன் சொல்றாரு, ஒரு எண்ணங்கள் கூட ஒரு மனிதனுடைய மனசுல இல்லாத பொழுது நான் அவங்களுடைய உடம்புல வந்துட்டு போவேன். அப்படி எப்படி வந்துட்டு போவாரு? ஒரு பிரபஞ்ச சக்தியா உடம்புக்குள்ள வந்துட்டு போவேன்னு சொல்றாங்க. சரி, இந்த மனம்ங்கிறது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? மனிதர்கள், மனுஷ பயப்புள்ளைங்க சிவசிவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மனிதர்களை தவிர வேற யாராவதுக்கு மனம் கொடுக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அப்ப அந்த உயிர்கள் எல்லாமே என்ன பண்ணுனா எளிமையா இறைவனை வந்து அடையக்கூடிய அந்த வழி அவங்களுடைய இந்த உடல்ல இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆறறிவு கொண்ட நம்மளாலேயே அடுத்தவருடைய மனதில் என்ன இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இயற்கையுடைய சீற்றத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஆனா சாதாரண நாய் பாருங்க, மோப்ப சக்தி அதிகம். அடுத்த ஆபத்து எங்க வருது, ஒரு துர்சக்திகள், அதாவது ஒரு துர் ஆன்மாக்கள் இருந்தா இந்த நாய் பூனையுடைய கண்களுக்கு தெரியுமாமா. அவங்களுக்கு மனம் இல்லை, எண்ணங்கள் கொடுக்கப்படலை. அதனால அவங்களுக்கு பாருங்க அந்த அபூர்வ சக்தி அவங்களுக்கே. அப்படின்னா மனுஷனாகிய நாம, மனம் கொடுக்கப்பட்ட நாம இந்த மனதை வந்து தூய்மையா எண்ணங்கள் இல்லாத நிலையில, ஞானிகள் எல்லாம் இதுதான் கையாடுவாங்க. எண்ணங்களே இல்லாத நிலையில வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே செத்து தன்னுடைய சிவத்தை சவமா மாத்துவாங்க. இந்த உடம்ப வந்து பிணமா மாத்துவாங்க. அப்படியே இருக்கும்போது இறைவனுடன் லயத்து போவாங்க சிவ சிவ. அது ஞானியுடைய பதம். ஆக எண்ணங்கள் தான் நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா வாழவும் வைக்குது, அழிக்கவும் நம்மளை செய்யுது. ஆனா எண்ணமற்ற நிலையில தான் அது நல்லதோ கெட்டதோ, நல்வினையோ தீவினையோ, நல்ல செயலோ தீமையான செயலோ, நல்ல எண்ணங்களோ தீமையான எண்ணங்களோ, இதெல்லாம் இல்லாத ஒரு வெற்றிடமான இடத்துலதான் யாரு வருவாங்க? பரிசுத்தமான இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி நம்முள் வந்து வரும். இது எளிமையா நீங்க கையாண்டு பாருங்க. இப்ப இந்த எண்ணங்கள் மனசுல வந்து சுவாசமா வேலை செய்யுது இல்லையா? அப்ப இந்த எண்ணங்களை நீங்க வந்து சரி செய்யணும் அப்படின்னா சுவாசத்தை வந்து கூர்ந்து கவனித்தாலே எண்ணங்கள் இருந்து நம்ம விடுபடலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.